அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தெட்டு நிமிடம். சூரிய லக்னம் மிதுனம். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று உங்களிடம் உறுதி இருந்தால் இன்று வளர்ச்சி கிடைக்கக்கூடியதாகும். நம்பிக்கையுடன் இருந்தால் வெற்றி உங்கள் கதவை தட்டும். பணிக்கு பாராட்டு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய பணிக்கு ஆற்றல், அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணியில பிரதிபலிக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உங்களிடம் காணப்படும் நேர்மறையான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. நிதி நிலைமை பொதுவாக சிறப்பாக இருக்கு. என்றாலுமே தேவைகளை பூர்த்தி செய்ய கடன் வாங்க நேரிடலாம். மகிழ்ச்சியான ஒரு மாலை பொழுதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதனை உங்க துணை இடத்துல வெளிப்படுத்துவீங்க. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, தடைகளும் தாமதங்களும் நிறைந்ததாக உணர்வீங்க. முக்கியமான முடிவுகளை வேறு நாளைக்கு தள்ளி போடுவது நல்லது. நல்ல இசை கேட்பதன் மூலம் ஆறுதல் கிடைக்கும். பணிகள் நல்ல முறையில் நடக்க சக பணியாளர்களுடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பணிகள் அதிகமாக காணப்படலாம். உங்க துணையிடத்துல சண்டையில ஈடுபட வாய்ப்பு இருக்கு. இதனால் திருப்தியான ஒரு மனநிலை காணப்படாது. தேவையில்லாத செலவுகள் காணப்படலாம். வீட்டை புறமைப்பதற்காக பணத்தை செலவு செய்வீங்க. கால்களில் வலி, முதுகுகளில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் தேவை. மிதுனம் ராசி நண்பர்களே, உங்களுடைய செயல்களை மேற்கொள்வதை நீங்க கடினமாக உணரலாம். இதனால் உங்களுடைய கட்டுப்பாட்டை நீங்க இழப்பீங்க. எனவே உங்கள் அணுகுமுறையில பொறுமையும் உறுதியும் தேவை. அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையை உங்கள் நீங்கள் புறக்கணிப்பதாக எண்ணுவீங்க. இதனால் எரிச்சல் உணர்வை உங்க துணையிடத்துல வெளிப்படுத்துவீங்க. நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்கு. இதனால் பண மனதில் குழப்பம் காணக்கூடியதாகும். எதிர்பாராத வகையில பணம் வந்தாலுமே அதனை பயனுள்ள வகையில பயன்படுத்த இயலாது. கண்கள் மற்றும் தொடைகளில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது நல்லது. இதற்காக சிறிது பணம் செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்துல கவனம் தேவை. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, சொந்த முயற்சி மூலம் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். அதே சமயத்துல திருப்தி குறைந்து காணப்படும். தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ளுங்கள். நீங்கள் சிறப்பாக பணியாற்றுவீங்க. உங்கள் பணிகளை குறித்த நேரத்துல முடிப்பீங்க. பணிகளை விரும்பி ஆற்றுவீங்க. உங்கள் துணையை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைவீங்க. இருவரும் பயனுள்ள விஷயத்தை பேசுவீங்க. இது உங்கள் எதிர்காலத்தை பற்றி திட்டமிட உதவும். பண வரவு உங்களுக்கு அதிகமாக காணக்கூடிய நாள். பணத்தை நீங்க பயனுள்ள விஷயங்களுக்கு செலவு செய்வீங்க.
முழு ஆற்றலுடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, பணியிட சூழல் குறைந்த அனுகூலத்தை காணக்கூடியதாகும். சக பணியாளர்களுடன் பிரச்சனைகள் காணப்படும். திட்டமிட்டு பணிகளை திறமையாக நீங்கள் ஆற்ற வேண்டும். உங்கள் துணையிடத்தில் சகஜமான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். இதனால் சிறிய விஷயத்தை கூட நீங்கள் பெரிதாக எடுத்துக்கொள்வீங்க. இது நல்ல ஒரு உறவை பாதிக்கும். பண இழப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. தேவையற்ற செலவுகளும் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். நீங்கள் சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க நேரிடலாம். இதனால் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். தோல் மற்றும் கணுக்கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். கன்னிராசி நண்பர்களே, உங்களுடைய இலக்குகளை அடைய நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். இன்றைய நாள் சிறப்பாக அமைய பொறுமை அவசியம். பணிகள் அதிகமாக காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். சக பணியாளர்களுடன் கவனமாக இருக்க வேண்டும். இன்று உங்கள் காதலை உங்கள் துணையிடத்துல வெளிப்படுத்துவீங்க. என்றாலுமே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்பட குறைந்த வாய்ப்புகளே உள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை மகிழ்ச்சிகரமாக இருக்கு. இன்றைய பயனுள்ள முதலீடுகளுக்கு நீங்கள் செலவு செய்ய வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியம் சுமாராக இருக்கு. கண் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்று முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். இன்று உங்களுக்கு சிறிது பாதுகாப்பின்மை ஒரு உணர்வும் குறைந்த மகிழ்ச்சியும் காணப்படும். எனவே அமைதியாக இருப்பது சிறந்தது. பலன்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்க நீங்க கடினமாக உழைக்க வேண்டும். பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இதனால் உங்கள் மேலதிகாரிகளின் நன்மதிப்பை நீங்க பெறுவீங்க. உங்க துணையிடத்தில் தகவல் பரிமாற்ற பிரச்சனைகள் காணப்படலாம். இதனை சிறந்த முறையில் காணப்படாது. எனவே இன்று இருவரும் பேசுவதை தவிர்க்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுடைய பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்யலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொண்டை எரிச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான ஒரு நாள். உங்களுடைய இலக்குகளை நேர்மறையான அணுகுமுறை மூலம் அடைவீங்க. உங்களிடம் உறுதியும் தைரியம் காணப்படலாம். தன்னம்பிக்கை நிறைந்து காணப்படும். அது மட்டும் இல்லாமல் பணியில் நல்ல பெயர் எடுப்பீங்க. உங்கள் பணி செய்யும் முறை மேலதிகாரிகளின் பாராட்ட பெறும் வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்கள் துணையிடத்தில் நேர்மறையாக நடந்து கொள்வீங்க. இதனால் நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படலாம். இன்று அதிக அளவு பணம் பணவரவு காணப்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய வங்கி இருப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமைஞ்சிருக்கு.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மனம் அனுசரணையான நிலையில காணப்படும். இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, உங்களிடம் காணப்படும் உத்வேகம் காரணமாக நீங்கள் நல்ல முறையில் விரைந்து செயலாற்றுவீங்க. சக பணியாளர்களுடன் பயனுள்ள முடிவுகள் நீங்கள் விசாரணையாக எடுப்பீங்க. இன்று உங்கள் இருவருக்கும் சிறப்பான தகுதி காணப்படும். இது உங்கள் செயல்களில் சிறப்பாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. மனம் ஓடும் உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. இதனால் இருவருக்கும் இடையே காதல் வெளிப்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்று ஏற்படும் பதட்டம் பாதுகாப்பின்மை உணர்வை கட்டுப்படுத்த வேண்டும். எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்க வேண்டும். நம்பிக்கை உணர்வின் மூலம் நல்ல பலன்கள் பெறலாம். மன திடத்துடனும் நம்பிக்கையுடனும் இருக்க வேண்டும். இது உங்களை தடைகளை சமாளிக்கும் அளவிற்கு உங்களுடைய பணிகளை ஆற்ற உதவும். இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். உங்களுடைய இலக்குகளை நோக்கி முயற்சி செயல்படுத்த வேண்டும். இதன் மூலம் திருப்தியான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய கடின உழைப்பின் மூலம் வெற்றி கிடைக்கக்கூடியதாகவும் சக பணியாளர்களிடம் நல்லுறவு கொண்டிருப்பீங்க. நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் புதிய ஒரு திட்டங்களை நோக்கி செயல்படுத்துவீங்க. முறையான திட்டமும் தகவல் பரிமாற்றம் நல்ல ஒரு ஆரோக்கியத்திலிருந்து தீர்வு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பணியை பொறுத்தவரை இன்று உங்களுக்கு பெயரும் புகழும் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. இன்று பணவரவு சிறப்பாக இருக்கு. உங்களுடைய சேமிப்பை உயர்த்துவோருக்கு நல்ல ஒரு தரத்தை உயர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.